Hi friends, welcome to Nithra Dhruv channel. அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க, சூப்பராக வீட்டிலையே அல்வா செய்திடலாம். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரை மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுக்கிற தேங்காவில் வந்து ப்ரௌன் கலர் அதிகமாக இல்லாத மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு நெய், எண்ணெய் எதுவுமே தேவையில்லைங்க. தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இதோட இப்போ 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி அரிப்பு எடுத்துக்கோங்க. அதில் தேங்காவை விட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் வந்து மொதல் பால் தான் எடுத்துகிட்ருக்கோம். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மொதல் பால் எடுத்த பாத்திரத்தை வந்து தனியாக வச்சுக்கலாம். பால் எடுத்த தேங்காவை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு வாட்டி அடித்து எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது பால் எடுக்கும்போது அதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. மொதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுமே தனித்தனி பாத்திரத்தில் தான் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது பாலும் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ரெண்டாவது பாலோட 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இப்போ மைதாவை பாலோடு சேர்த்து நல்லா கெட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நல்லா கரைச்சிட்டு தூக்கி விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணியாக விழணும் கீழே. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் 2 கப் சீனி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த அல்வா பண்ணுறதுக்கு ஃபுட் கலர் கூட சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆனால் கலர் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இப்போ சீனி 2 கப் சேர்த்தாச்சுங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இதை நம்ம கேரமல் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது வந்து சீனி பாதி அளவு கரையிற வரைக்கும் தான் நம்ம கேரமல் பண்ணி எடுத்துக்கணும். முழுசாக கரைய விடக்கூடாது. சீனி இன்னும் கொஞ்சம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு நம்ம கேரமல் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ கேரமல் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதில் சீனி வந்து சின்ன சின்ன மணல் அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அல்வா பண்ணுறதுக்கு இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டாவதாக தேங்காய் பால் எடுத்து மைதா கலந்து வச்ச மாவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான் இன்றைக்கி இரும்பு பாத்திரத்தில் தான் பண்ணுறேன். அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துலையே இந்த மாதிரி நல்லா இறுகி வந்துடுங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் மொதல் பால் எடுத்தோம்ல, அதில் பாதி அளவுக்கு பால் இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பால் மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் மீதி இருக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்துக்கலாம். இந்த அல்வா பண்ணுறதுக்கு நம்ம ஒரு துளி கூட நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்ம சேர்த்த தேங்காய் பாலில் இருந்து வரக்கூடிய எண்ணெயிலிருந்தே இந்த அல்வாவை செய்து முடிச்சிடலாம். நீங்கள் அதிகமாக நெய் எண்ணெய் எதுவும் சேர்த்தா கூட அது திகட்டுங்க. இப்போ மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் நம்ம கேரமல் பண்ணி வச்சுருந்ததை இதோட சேர்த்துக்கலாம். நான் இதை மாவோடு சேர்க்கும்போது சீனி வந்து நல்லா கரையாமல் மணல் மணல் மாதிரி இருக்கிறது உங்களுக்கே தெரியும் பார்க்க. கேரமலை வந்து மாவோடு சேர்க்க சேர்க்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்கங்க. அப்போ தான் அது ஒரே மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அல்வா அடி பிடிக்காமலும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கேரமல் எல்லாத்தையும் சேர்த்ததும் அல்வாவோட கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதோட நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதோட நான் முந்திரி வறுத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ அல்வாவை இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கலந்து விட விட அல்வா வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிரும். அல்வா எப்படி உருண்டு வருது பாருங்கள். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது பாத்திரத்தில் வந்து சின்னதாக நொர நொர மாதிரி வரும். அப்போ நமக்கு அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு தெரியும். அதே மாதிரி ஆப்பையிலேருந்து தூக்கி விடும்போதும் அல்வா வந்து ஆப்பையிலேருந்து உடனே கீழே விழாதுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நமக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம அல்வாவை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறி வரணும். இனி அல்வா சாப்பிடணுன்னா கண்டிப்பாக கடையில் வாங்க மாட்டீங்கங்க. இந்த மாதிரி அல்வா செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு நாக்கிலேயே நிற்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.